முன்னாடி எவ்வளவு கூட்டங்கள் பார்த்திருப்பீங்க, கொள்கையை விளக்குற கூட்டங்களை. இந்த மாதிரி இயற்கையை நேசித்து இந்த இனம் விடுதலை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும், அந்த இயற்கையை நாம் எவ்வளவு நேசித்து அதை பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணினால் இயற்கையை காப்போம் அந்த தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவார்கள் என்பதை பார்க்கிற பொழுதே நாம் தமிழர் கட்சி இந்த இனத்திற்காக என்ன செய்ய போகிறது என்பதை சொல்லாமல் இங்கே செய்ய வந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உறவுகளே, எனக்கு பின்னால் பேச இருப்பவர்கள் இந்த இன வரலாற்றை பற்றி விரிவாக பேச இருக்கிறார்கள். சுருக்கமாக இரண்டு செய்தியை சொல்லிவிட்டு விலக இருக்கிறேன். எனக்கு முன்னாக பேசிய நமது தோழர் சொன்னார், நாம் எல்லாம் சாதிகளாக இருந்தோம் என்று. இருந்தது உண்மைதான் உறவுகளே. தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் எல்லாம் இங்கே புரட்சி தலைவர்களாகவும் புரட்சி தலைவிகளாகவும் தமிழின தலைவர்களாகவும் புரட்சி புயல்களாகவும் கேப்டன்களாகவும் இருந்த காலத்தினாலே நாம் எல்லாம் சாதி பட்டம் வாங்கி கொண்டு இங்கே திரிந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்று தெரிந்துவிட்டது, இங்கு இருக்கிற கூடியிருக்கிற மக்களை பார்க்கிற போது நாமெல்லாம் தாய்மொழி தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் மொழி பேசுகிற ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று சேர்ந்து நீங்கள் நிற்கிற இந்த காட்சி நாம் தமிழர் என்பதற்கு சாட்சி. இதை எப்படி நாம் இந்த வீட்டுகளிடையே எடுத்து செல்ல வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் முதலில் இங்கே பெயர்கள் சூட்டப்படுகிற போது தமிழிலே பெயர் சூட்டப்படுகிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த இனம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் இந்த இனம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் ஒரு மொழி மீட்கப்படாமல் அந்த இனம் ஒருபோதும் விடுதலை அடையாது என்கிறார் அறிஞர்கள். இப்பொழுது நமது மொழி நம்ம இடத்தில் இருக்கிறதா? நாம் பேசுகிற பேச்சில் தமிழ் மொழி கலந்து இருக்கிறதா? தமிழ் மொழி வருகிறதா பார்த்தா தமிழ் மொழி கலந்து வருகிறது. தமிழ் மொழி நமது பேசுகிற பேச்சில் தமிழ் மொழி கலந்து வருகிறது. யார் பேசுகிற பேச்சில்? தமிழர்கள் பேசுகிற பேச்சில். நான் பேருந்துல பயணிச்சு வருகிற போது ஒரு தமிழ் பேராசிரியர் சொல்றாரு, இந்த வருஷம் ஜாஸ்தி லீவு தம்பி அப்படின்னு சொல்றாரு. தமிழ் பேராசிரியர் பேசுறாரு, இந்த வருஷம் ஜாஸ்தி லீவு அப்படின்னு சொல்லி. அவர் சொன்ன வார்த்தையில இந்தங்கிற எழுத்து சொல்லு மட்டும்தான் தமிழ். வருஷம் ஜாஸ்தி லீவு சார் அத்தனையும் வேறு மொழிகளாக. ஆக நாமெல்லாம் மொழியை மறந்ததன் விளைவு தமிழர்கள் என்பதை மறந்து சாதிகளா இருக்கிறதுனால ஈழத்துல ஒன்றரை லட்சம் உறவுகள் கொல்லப்பட்ட போது கூட இங்கே மீன்பிடிக்க செல்கிற மீனவர்கள் கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி எட்டு மீனவர்களுக்கு மேலாக அடித்து சுட்டு கொல்லப்பட்ட பிறகும் கூட, காவிரி நீர் பிரச்சனை தமிழர்களுக்கு நீதி கிடைக்காமல் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து போராடிய பிறகும் கூட, முல்லை பெரியாற்று பிரச்சனை நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி உரிமை கிடைக்காமல் உனக்கு தண்ணீர் தர மாட்டேன் என்று அந்த அரசு எடுத்து ஏறி கூறிய போதும் கூட நாமெல்லாம் அது யாருக்கோ என்று பிரச்சனை என்று கருதி, மீனவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது மீனவன் பிரச்சனை, இங்க தண்ணி வரலனா அது அவன் பிரச்சனை, மாணவனுக்கு ஒரு பிரச்சனை மாணவனுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி நின்னதன் விளைவு இன்னைக்கு அத்தனை உரிமைகளும் இழந்து நாம வெறும் சாதியா மதமா பிளந்து பிளந்து கிடந்திருக்கோம். அதுக்கு காரணம் மொழி மறந்ததன் விளைவு. ஆக நாமெல்லாம் எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நாம் பேசுகிற மொழியிலே தாய்மொழியில் பேசுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் குழந்தைக்கு விடுகிற பெயர்களிலே தாய்மொழியில் அந்த பெயரை சூட்டுகிறோமா என்று பார்க்க வேண்டும். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் உறவுகளே, நல்ல தமிழில் உங்கள் பெயர் குழந்தைகளுக்கு பெயரை சூட்டுங்கள். நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுங்கள் என்று கூறிக்கொண்டு, நேரம் குறைவாக இருப்பதால் எங்களுக்கு பிறகு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் பேச வேண்டியிருப்பதால் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்து எங்கள் பகுதி பேச்சாளராக தம்பி சிவசுப்பிரமணியம் அவர்களை பேச அழைக்கிறேன்.